நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாளை கட்சியை விட்டு நீக்க அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் முடிவெடுத்துள்ளதாக உரையாடும் ஆடியோ லீக் ஆகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமில்லாமல் நாம் தமிழர் கட்சியில் முக்கியமானவர்களில் இவரும் ஒருவர் என குறிப்பிடத்தக்கது.
விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க. இன்னும் ஒரே ஒரு பிசுறு இருக்குது, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்குது. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும். விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க. இன்னும் ஒரே ஒரு பிசுறு இருக்குது, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்குது. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும். விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க. இன்னும் ஒரே ஒரு பிசுறு இருக்குது, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்குது. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும். விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க. இன்னும் ஒரே ஒரு பிசுறு இருக்குது, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்குது. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும்.